வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாவல் பழம் சாப்பிட்றதுனால நமக்கு குணமாகக்கூடிய நோய்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கோடை காலங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்களில் மிக முக்கியமான பழம் நாவல் பழம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாவல் பழத்தில் எண்ணற்ற நன்மைகள் நிறைந்திருக்கு. நாவல் பழம் நாவிற்கு மட்டுமல்ல, சித்தா, ஆயுர்வேதா போன்ற மருத்துவ முறைகளில் அதன் இலைகள், பட்டை, விதை என அனைத்துமே மருந்தாக பயன்படுகிறது. இந்த நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா நம் உடலுக்கு தேவையான vitamin A, vitamin C, vitamin B1, vitamin B2, vitamin B3 மற்றும் வைட்டமின் B6 போன்ற வைட்டமின் சத்துக்களும், அது மட்டும் இல்லாமல் sodium, potassium, calcium, magnesium, phosphorus போன்ற தாதுக்களும் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த ஒரு பழம் நாவல் பழம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாவல் பழத்தை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். 1. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய பழங்களில் மிக முக்கியமான ஒரு பழம் நாவல் பழம். இது கிளைசெமிக் இன்டெக்ஸ் கொண்ட ஒரு பழம் என்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக சாப்பிடலாம். நாவல் பழம் மற்றும் அதன் விதைகளில் பார்த்தீங்கன்னா ஜம்போலின் என்னும் வேதிப்பொருட்கள் நிறைந்திருக்கு. இதை நாம் சாப்பிட்ட உணவின் மூலமாக வரக்கூடிய ஸ்டார்ச் என்னும் மாவுசத்து இரத்தத்தின் சர்க்கரையாக மாறும் வேகத்தை குறைக்கும். இதன் மூலமாக இரத்த சர்க்கரை எளிதாக கட்டுப்படுத்தும். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த நாவல் பழத்தை விடவும் அதன் விதைக்கு மிகவும் அதிகம். 2. இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா இருதய ஆரோக்கியத்திற்கு தேவையான ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃப்ளோவனாய்ட்ஸ் நிறைந்திருக்கு. நாவல் பழத்தினுடைய ஊதா நிறத்திற்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் என்னும் ஃப்ளோவனாய்டுகள் தான் காரணம். இந்த ஆந்தோசைனின் பார்த்தீங்கன்னா இரத்த குழாய்களில் கொழுப்புகள் படிவதை தடுக்கும். இதன் மூலமாக ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கக்கூடியது நாவல் பழம். அது மட்டும் இல்லாமல் இதய தசைகள் சீராக இயங்க தேவையான பொட்டாசியம் சத்தும் நாவல் பழத்தில் இருக்குது. ஸோ இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடுவது மிகவும் நல்லது. 3. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் என் HB அளவு குறைவாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்தத்தில் அயன் என்னும் இரும்பு சத்து குறைவாக இருப்பதுதான் காரணம். நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறைய இருக்குது. 100 கிராம் நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா 1.2 மெக்னீசியம் இரும்பு சத்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி சத்தும் இதில் அடங்கியிருக்கு. ஸோ இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த நாவல் பழத்தை சாப்பிட்டு வர உடலில் புதிய சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வதோடு இரத்த சோகையும் எளிதில் குணமாக்கும். 4. செரிமான கோளாறுகளை குணமாக்கும். செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளான வயிற்று வலி, வயிறு உப்பிசம், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது நாவல் பழம். நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. இது வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தை சமநிலைப்படுத்துவதோடு நெஞ்செரிச்சல், வயிறு உப்பிசம் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ, வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா வயிறு வலி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளும் குணமாக்கும். 6. உடல் எடையை குறைக்கும். நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா கலோரிகள் மிகவும் குறைவு. நாவல் பழத்தில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய கேலிக் ஆசிட் போன்ற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உடலில் மெட்டபாலிக் என்னும் வளர்ச்சிதை மாற்ற செயலிழப்பை சீர்படுத்துவதோடு உடலில் தேவையில்லாமல் கொழுப்புகள் படிவதையும் தடுக்கும். இதன் மூலமாக உடல் எடையையும் சீராக வைக்கக்கூடியது நாவல் பழம். 7. பல் ஈறுகளை வலுவாக்கும். நாவல் பழத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாலிஃபினால் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் நல்லளவில் இருக்குது. இது பற்களில் இருக்கக்கூடிய பாக்டீரியா கிருமிகளை அழிப்பதோடு பல் ஈறுகள் மற்றும் இரத்த கசிவையும் தடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் பல ஆரோக்கியமான தகவல்கள் வந்து சேர Alagum-Amuthum சேனலை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.